திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் 4.34 கிலோ கஞ்சா கடத்திய பின் கைது. பெருமாநல்லூர் போலீசார் பெத்தாம்பாளையம் பஸ் ஸ்டாப் நிறுத்தம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே பைக்கில் வந்த ஒரு பெண்ணை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டியைச் சேர்ந்த முருகேசன் மனைவி கவிதா வயது 40 என்பதும் அவரிடம் 4 கிலோ 800 கிராம் கஞ்சா இருப்பதும் தெரியவந்தது. அவரிடம் இருந்த கஞ்சா மற்றும் நான் மொட்டை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் அவர் மீது வழக்குப் பதிவு செய்து கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.